வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்றும் கடுமையான சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையானது கடந்த ஒரு வாரமாகவே வரலாறு காணாத சரிவில் காணப்படுகிறது. தங்கத்தின் விலையானது 3300 3500 என்று சவரனுக்கு வரலாறு காணாத சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவு தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் இந்த சரிவுகளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111, 8 கிராம் 892 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1110 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 90 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 900 சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 1,02,000லேருந்து 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,821, 8 கிராம் 78,568 காணப்படுற விலை. 10 கிராம் 98,210 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 68 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 544 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுற விலை. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுதுங்க. இதே வெள்ளை அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,940 காணப்படுது. ஒரு வழியா 9,000க்கு கீழே சரிஞ்சிருச்சு. இந்த வாரம் முடியறதுக்குள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா 8,500க்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. 8,000க்கு கீழே சரிஞ்சா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 8 கிராம் 71,520 ஆகும். 10 கிராமோட விலை 89,400 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 62 ரூபாவும் 8 கிராமுக்கு 496 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து சவரனுக்கு 3,300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடரப்போகுது. 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 71,000லேருந்து குறைந்தபட்சம் 66,000 67,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில இந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தை. இந்திய பங்குச்சந்தையானது ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1000 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இப்படி ஒரே நாளில் 1000 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 80,100 புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி அதிரடியான ஏற்றங்களை இந்தியாவோட பங்குச்சந்தை பெற்றுட்டு இருக்கு. இதனால இந்தியாவோட பொருளாதாரம் மேம்படுறதா அர்த்தம். இதை சார்ந்த தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் குறைவாகவும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு மிக கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும் மக்களே. தங்கம் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கு.